Studio. இது உங்கள் வெங்கடேஷன் Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வு பற்றின ஒரு அப்டேட். ரொம்ப நாள் கழித்து நம்ம ஒரு லைவ்ல வந்திருக்கோம். இந்த லைவ் வீடியோ உங்களுக்கு பல விஷயங்களை தரும். இனி பெரும்பாலும் தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு ஒரு லைவாக கொடுக்கலாம்னு இருக்கேன். ஸோ இந்த வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலையும் ஒரு மிக முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நான் வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு நன்றி அப்படின்னா, ஒரு வாகன விபத்து நடந்ததுக்கு அப்புறமா 2 மாத காலம் படுக்கையிலேயே காலத்தை தள்ளி நம்ம வந்து மீண்டு வந்து இன்னைக்கு அலுவல் சார்ந்த பணிகளை நான் தொடங்கியிருக்கேன். ஸோ அலுவல் சார்ந்த பணிகளை தொடங்கும் பொழுது நம்மளுடைய வானிலை குறித்த தகவல்களை இதுவரை நம்ம ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்ம நேரலையில் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம யூடியூப்லேருந்து இனிமேல் இந்த நேரலை டெய்லி உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நேரலை இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ என்னுடைய உடல் நலம் பெற வேண்டி பிரார்த்தனை செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் ஓரளவுக்கு தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் உடல் நலம் பெற்று மீண்டும் ஒரு புது உத்வேகத்துடன் நம்ம சேனலை மீண்டு எடுத்து கொண்டு வர வேண்டும்ன்ற காரணத்தினால நம்ம இன்னிலிருந்து ஒரு நேரலை கொண்டு வரோம். இந்த நேரலையில பொறுத்தவரையிலும் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த வானிலை சார்ந்த தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு அப்டேட்டுமே, இந்த நேரலையாக இருக்கட்டும், தினசரி வானிலை அறிக்கை நம்ம கொடுக்கறதாகட்டும், எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதே நேரத்தில் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள் அனைவருக்குமே வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கு வானிலை அறிக்கைக்கு வந்துடலாம். இன்றைய வானிலை அறிக்கை பொறுத்தவரையிலும் இத்தனை நாள் நமக்கு வந்து ஒரு மழையை தமிழகம் முழுவதுமாக ஒரு அதீத வெப்ப தாக்கத்திலிருந்து மீண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல மழையை தமிழகம் முழுவதுமாக கொடுத்துருக்கு. அதுக்கு காரணம் என்ன? ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி குமரிக்கடல் பகுதியிலிருந்து கல்ஃப் ஆஃப் மன்னார் வளைகுடா வரலையும் வந்து அதிலிருந்து கொஞ்சம் நகர்ந்து இப்போ டெல்டா மாவட்டங்களுக்கு இணையாக கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இப்பொழுது அது ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நிலவி வருகிறது. அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 36 மணி நேரம், அதாவது நாளை மாலை அல்லது இரவுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகும். பிறகு இது வலுப்பெற்று நன்கு அமைந்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த தாழ்வு மண்டலம், அதுக்கப்புறம் அது புயலாகவும் வலுப்பெற்று ஒரு மார்ஜினல் புயலாக மேற்கு வங்கத்தை நோக்கி சென்றுவிடும். தமிழகத்துக்கு இதனால் எந்த விதமான ஒரு நேரடி பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. அதே நேரத்தில் கேரள கடற்கரை ஓர பகுதிகளில், குறிப்பாக இந்த மத்திய கேரள பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியானது, அதாவது ஓர்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஒரு தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு சாதகமான சூழல் அமைப்பு மாதிரியான அமைப்பை தான் இப்போ ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா கேரள பகுதிகளிலையும் கனமழை பதிவாகியிருக்கு. அதே மாதிரி நேற்று பழைய பகுதிகளில் கனமழை பதிவானது. அது மாதிரியா இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல பகுதிகள், குறிப்பாக ராமநாதபுரம், சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், குறிப்பாக இந்த திருச்சி மாவட்டம், புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் இங்கெல்லாம் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். குறிப்பாக உளுந்தூர்பேட்டை கேட்டிருக்கீங்க, உளுந்தூர்பேட்டையிலைக்கும் இன்னைக்கு நல்ல மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் கொங்கு பகுதிகள், ஈரோடு, நீலகிரி, திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் இந்த பகுதிகளிலையும் இன்று மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் வால்பாறை, கொடைக்கானல் பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இன்று கனமழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் கேரள பகுதிகளிலையும் பார்த்தீங்கன்னா இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழை. நிறைய இடத்துல கேரளாவில் இன்னைக்கு வெயில் இருக்குது, தெளிந்த வானம் இருக்குது அப்படின்னா மாலைக்கு பிறகாக இந்த மழையானது மீண்டும் அங்கே தொடங்க வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் கர்நாடக பகுதிகளில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த 3 நாட்களாக அதீத கனமழை பதிவாகி வருவதனால காவிரி நீர்பிடிப்பு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகமாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஒகேனக்கல் சுற்றியுள்ள பகுதிகள், மேட்டூர் பகுதிகளிலும் கனமழை பதிவாகி வர்றதுனால மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீரின் அளவும் கணிசமாக உயர்ந்திருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களில் உயர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்று பொறுத்தவரையிலும் கொடகு, தட்சிண கன்னடா, உடுப்பி, சிவமோகா, உத்தர கன்னடா, கோவா பகுதிகளிலையும் கனமழை இருக்கும். ஆக காவிரி நீர்பிடிப்புகளுக்கு கனமழை இருக்கும் அப்படிங்கிறதுனால கூடிய விரைவில் நம்மளுக்கு மேட்டூர் அணையின் நீர்வரத்து அதிகமாக போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தமிழகத்தில் பொறுத்தவரை மத்திய தமிழக பகுதிகள் கரூர், திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், அரியலூர் அந்த பகுதிகள் மற்றும் கீழே புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை பொறுத்தவரையிலும் அதிகபட்சமாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் 157 மில்லிமீட்டர், அதாவது 16 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. தஞ்சாவூர் அணைக்கட்டு பகுதிகளில் 14 சென்டிமீட்டர் மழை, கரூரில் 13 சென்டிமீட்டர் மழை, திருச்சிராப்பள்ளி 13 சென்டிமீட்டர் மழை, சின்னக்கல்லாறு 12 சென்டிமீட்டர் மழை, சமயபுரத்தில், திருச்சி சமயபுரத்தில் 12 சென்டிமீட்டர் மழை, நாமக்கல் நகரப்பகுதிகளில் 12 சென்டிமீட்டர் மழை, சேந்தமங்கலம் நாமக்கல்ல 10 சென்டிமீட்டர் மழை, நாமக்கல் ராசிபுரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை, புதுக்கோட்டை விராலிமலை பகுதி 98 மில்லிமீட்டர் மழை, இந்த மாதிரி தொண்டி 96.4, அதே நேரத்தில் கரூரில் பஞ்சப்பட்டின்ற பகுதிகளில் 96, சிவகங்கை 90.6 மில்லிமீட்டர், ஏற்காடு 88 மில்லிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 9 சென்டிமீட்டர் மழை, சென்னிமலை ஈரோடுல 87 மில்லிமீட்டர், கிட்டத்தட்ட 9 சென்டிமீட்டர் மழை, ஒகேனக்கல்ல 84 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி 82.8 ஜங்ஷனில், அண்ட் இலுப்பூர் புதுக்கோட்டையில் 82 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி லால்குடி 81 மில்லிமீட்டர் மழை. இந்த மாதிரி பரவலாக பல பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை இன்னைக்கும் அதே ரிப்பீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்து நாளை இது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவான பிறகாக தமிழகத்தில் மழை படிப்படியாக குறைந்துவிடும். அதுக்கப்புறமா வந்து உட்புற மாவட்டங்களில் இந்த வெப்பச்சலன மழையானது தொடர்ந்து நீடிக்கும். அதாவது இந்த சலனம் சார்ந்த மழையானது அடுத்த 24 மணி நேரத்திற்கு பிறகு தமிழகத்திலாக முற்றிலும் விலகி மீண்டும் வெப்பச்சலன மழையானது தொடங்க வாய்ப்பு இருக்கும். அதே நேரத்தில் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா கடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ஆம்பூர் இந்த பக்கம் கீழே டெல்டா மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் சற்று உயரக்கூடும். 38 முதல் 40 டிகிரி வெயில் அப்படிங்கிறது நாளை மறுநாளிலிருந்து வியாழக்கிழமையிலிருந்து பதிவாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சில கேள்விகள், அந்த கேள்வியை கேட்டு நம்ம நேரலை முடிச்சிடலாம். Madan hi and the farmers, Ulundurpet தாலுக்கில் மழை இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. அண்டு உளுந்தூர்பேட்டுக்கு சொல்லியிருக்கேன். அண்டு பாண்டியன் சார், அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸ் அந்த ஆண்டிமடம் பகுதிக்கு மழை தூறல் மட்டும் வருது, இது கனமழைக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு சுற்று மழை வரலாம். அதுக்கப்புறமாக நம்ம சற்று பொறுமையாக தான் பார்த்து வெயிட் பண்ணணும். ஜூன் மாதத்தில், இந்த மாத இறுதி அல்லது ஜூன் மாதத்தில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அண்டு எல்லா பக்கமும் நல்ல மழை பெய்யுதுன்றீங்க. அதே மாதிரி தான் சென்னையில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது, நமக்கு மழை பெய்யல. அண்டு பேராவூரணி, சேதுபாவச்சத்திரம், பெருமகளூர் மழை இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இந்த 2 நாளில் மழை இருக்கும். அதுக்கப்புறமா மாத இறுதி ஜூன் முதல் வாரத்தில் தான் மழை இருக்கும். அடுத்து மதுரையில் அலங்காநல்லூர், பேட்டுப்பட்டி சுற்றுலா பகுதியில் இன்று மழை இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. இன்றைய வாய்ப்பு சற்று கம்மின்னு சொல்லலாம். பட் ஆனால் மழைக்கான வாய்ப்பு மதுரையில் இருக்கிறது உண்மைதான். அடுத்தது நானும் வெதர் ஆப்லாம் பார்க்குறேன், ரெயின் காட்டுதே தவிர எங்கள் உளுந்தூர்பேட்டை தாலுக்கா சைடு வரமாட்டேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்திருக்கணும், வரல அப்படிங்கிறது ஒரு வருத்தமான செய்தி தான். கண்டிப்பாக மழை வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் ஒரு முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மழையை பொறுத்தவரையிலும் பல பகுதிகளில் கண்டிப்பாக மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடலூரில் இன்றைக்கி ஒரு நாள் வாய்ப்பு இருக்காது. கடலூர் உட்புற பகுதிகளில், கடலோர மாவட்டங்களில் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தாழ்வு பகுதி நாளைக்கு உருவாக இருக்கிறது. நாளை வானிலை அறிக்கை நாளைக்கு இதே மாதிரி ஒரு நேரத்தில் நான் உங்களை மீட் பண்ணி சொல்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, see you, have a nice day.